எதுக்கே உள்ள வர? எதுக்கே காவல்துறை அங்க நிக்குது? காவல்துறை எதுக்கு நிக்குது?
போராட்டத்தின் போது அரசு பேருந்து குறுக்கே வந்ததால் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகி டிரைவரை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
எதுக்கே உள்ள வர? எதுக்கே காவல்துறை அங்க நிக்குது? காவல்துறை எதுக்கு நிக்குது? உனக்கு நீ என்ன, நீ வேற கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, நோய் கேட்டு.
உள்துறை அமைச்சர் amit shah நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. நாடாளுமன்றம் மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்களிலும் போராட்டங்கள் வெடித்தன. தமிழ்நாட்டிலும் அமித்ஷாவுக்கு எதிராக திமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. அந்த வகையில் chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே திமுகவின் வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூராட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வடக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி மற்றும் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் தலைமையில் திமுக, விசிக உள்ளிட்ட கட்சியினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அமைச்சர் amit shah பதவி விலக கோரி முழக்கமிட்டனர்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
அப்போது பேருந்து நிலையத்தில் இருந்து கிராமத்திற்கு செல்லும் பேருந்து ஒன்று போராட்டம் நடந்து கொண்டிருந்த இடத்திற்கு நடுவே சென்றது. இதை வடக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி மைக்கில் கண்டித்தார். இதையடுத்து திமுகவினர் சிலர் பேருந்து ஓட்டுநரை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை சமாதானப்படுத்தி பேருந்தை அனுப்பி வைத்தனர். அரசு பேருந்து ஓட்டுநரை திமுக நிர்வாகி அடிக்க பாய்ந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி விமர்சனத்தில் சிக்கியுள்ளது.
எதுக்கே உள்ள வர? எதுக்கே காவல்துறை அங்க நிக்குது? காவல்துறை எதுக்கு நிக்குது? உனக்கு நீ என்ன, நீ வேற கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, நோய் கேட்டு.
இங்கே வாழ்கின்ற மக்கள் எல்லாம் தமிழ் மக்கள் தானா என்று சந்தேகிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.